அவர் தான் யாரும் சொல்லலை பூரி கோயிலில் சாதி காணாமல் போச்சா தொலைஞ்சு போச்சா அந்த விஷயங்கள்லாம் தெரியாது ஆனால் பாரத பிரதமர் சொல்கிறாரு அந்த கருவரை சாதியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒழித்து வைக்கிறார் இது நியாயமாகி நீங்கள் பத்திரிகையாளர்கள் தான் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புக்கு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களை பற்றி தமிழை பற்றி இப்படி கொச்சையாக பேசுவதே நியாயமாக குஜராத்தில் லக்னோவில் போட்டியிடலாம் உத்தரப்பிரதேச ஒரிசால போய் போட்டியிட்டா என்ன தவறு எந்த தவறு இந்திய நம்முடைய மாண்புக்கு பாரத பிரதமர் அவர்கள் உண்மையா பேச வேண்டும் நல்லதாக பேச வேண்டும் இந்திய ஒற்றுமைக்கான வந்து அவங்க தொடர்ந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அதுக்கு காரணம் தமிழ்நாட்டு மேல உத்தரப்பிரதேசத்தில் போய் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா நியாயமா சொல்லுங்க அப்படி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்களா யாரும் அப்படி கிடையாது யாருமே அப்படிப்பட்ட எல்லாம் கிடையாது சிக்கனையும் கிடையாது ஆனால் வேணி அப்படி ஒரு தொய் பர மு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் கோவம்னா இந்தியா கூட்டணி அமைவதற்கு பிதாமகனாக காரணமாக இருந்தவர் தமிழக முதல்வர் முருகர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ இந்தியா கூட்டணி கடுமையான வளர்ச்சி விட்டது ஆகவே அன்று இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்குங்கிற நிலை வந்ததுனால இவ்வளவு கொடூரமான வார்த்தைகளை மாண்பு பாரத மன்றமாக நியாயம் வந்த நான் ஏற்கனவே சொன்னதுதான் தமிழ்நாட்டு தமிழக முதல்வர் மேலே சமூக நீதி கொள்கை கூட எல்லா மக்களும் படிக்கிறதுனால அவங்களுக்கு இந்த கோபமும் சாபமும் தமிழ் மக்கள் தமிழில் அறுபது முதல் எண்பது சதவீத மக்கள் பட்டம் படிச்சிருக்காங்க தாங்கிடம்தாங்க காரணம் சனாதன சித்தாந்தம் ஆர்எஸ்எஸ் உயர் ஜாதியினர் பத்து சதவீதம் பேர் படிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க அளவு பண்ணுவாங்க தொண்ணூறு மீதி தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுத்தவங்கள ஏற்றுக்கிட்டே போட்டாங்க கோபட் என்னொன்னு பாரத பிரதமர் உங்களுக்கெல்லாம் உங்கள் மூலம் நான் ஏற்கனவே நான் சொல்றேன் நம்முடைய மாண்புக்கு பாரத பிரதமர் அவருக்கு தேர்தலில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க வீடு இல்லை கார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நன்றி ஆனால் பிஎம் கேர் ஃபண்டில் பல ஆயிரம் கோடி ரூபாய் பிஎம் கேர் ஃபண்டு பல லட்சம் கோடி என்று சொல்லிருக்காரு எவ்வளோ தெரியாது அதில் தகவல் உரிமை சட்டத்தில் எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்டாங்க இது வந்து தனியார் கணக்கு இதை கேட்க அந்த ரைட் இல்லை அப்போ பிஎம் கேர் பண்ணால் ஒரே பிரதமர் தான் இந்தியாவில் இருக்காங்க பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவங்க பண்டு தான் அவங்க தான் இப்போ தேர்தலில் மனு தாக்கல் பண்ணும்போது அதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்க தானே சொல்லணும் சொல்லுறியா அது தவறு தானே அல்லது அந்த கணக்கு எனக்கு இல்லைன்னு சொல்லணும் அது யார் கணக்குன்னு சொல்லணும் பாரத பிரதமர் வந்து சொல்வார்னு நம்புறேன் நன்றி சட்டசபை வந்து எப்போ கூட்டுற மாதிரி ஒரு கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்